எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். சோயா சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு இந்த மாதிரி சோயா சங்க்ஸு என்கிட்ட சின்ன சைஸ் இருந்துச்சு, நான் அதை எடுத்துருக்கிறேன். நீங்கள் பெருசு எடுத்தீங்கன்னா கூட பெருசுன்னா ரெண்டு பீஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். வழக்கம் போல் ஹாட் வாட்டரில் போட்டு கொஞ்ச நேரம் சோக் பண்ணிட்டு அதை நல்லா பிழிஞ்சு தண்ணி இல்லாமல் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அந்த இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கொஞ்சம் தனியாத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா இந்த மாதிரி விரட்டி விட்டுக்கோங்க. இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுற தண்ணியை நீங்கள் வந்து தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணியை தெளித்து மட்டும் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணியை தெளித்து நீங்கள் எப்படி மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த மாவு எல்லாமே அந்த சோயாவில் போய் நல்லா போய் ஒட்டிக்கும். இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா நீங்கள் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு எண்ணெய் வந்து ரொம்ப சூடு இல்லாமல் இருக்கணும், அதாவது மிதமான சூடு இருக்கணும். போட்டு பார்க்கும்போது நல்லா எலும்பி வர அளவுக்கு சூடு இருந்தால் ஓகே தான். நல்லா ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்திங்கன்னா சூப்பரான சோயா சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா பிரியாணிக்கு, அப்புறம் ஏதாவது வெரைட்டி ரைஸ்க்கு, ஏன் சாம்பார் சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். மறக்காம உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.